திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 6 நீத்தல் விண்ணப்பம்.
கடையவனேன் என்னை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள்.
உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கொள்ளேர் பிளவகலா தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேனெனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின்.
புல்லேன் புறமல்லேன் உத்தர கோச மங்கைக்கரசே கள்ளேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே.
காருரு கண்ணியர் ஐம்புல நாற்றங்கரை மரமாய் வேறுரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர்.
உறைவாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே வாரொரு பூன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே.
வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று.
ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோச மங்கைக்கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன்ன தோற்ற செழும் சுடரே.
செழிகின்ற தீப்புகு விட்டிலின் சின்மொழியாரில் பண்ணால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால்.
ஒழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யானுன் அருளறியாமையின் என் மணியே வெறுத்தனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி.
ஒருத்தனை ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே.
பொய்யவனே நெனை பொருளென ஆண்டொன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடமுன்மிடற்று.
மையவனே மண்ணு முத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே.
தீர்க்கின்றவாரென் பிழையை நின் சீர் அருள் என் கொள் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ.
ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வின என இரு தலையே.
இருதலை கொள்ளியின் உள்ளெரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு.
ஒரு தலைவா மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே பொறு தலை மூவிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே.
பொழிகின்ற நின்தாள் புகுத பெற்றாக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழி தேர்விளரி.
ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே.
மாறுபட்டஞ்சனை வஞ்சிப்ப யாருன் அணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே.
ஊரும் மட்டே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே நீருப்பட்டே ஒளி காட்டும் பொன்மே நீ நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ.
அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோச மங்கைக்கரசே கடுந்தகையேன் உன்னும் தெள்நீர் அமுத பெருங்கடலே.
கடலினுள் நாணக்கி ஆங்குன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலில்லடியார்.
உடலிலமே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெல்லமே.
வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வில்லக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார்.
உள்ளத்துள்ளாய் மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே கள்ளத்துள்ளே கருளாய் அழியாத களியனக்கே.
களிவந்த சிந்தையொடுன் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம்.
ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கரசே எளி வந்த எந்தை பிரான் எனையாளுடை என்னப்பனே.
என்னையப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்றை தளைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமிக்கின்மையே.
உன்னை ஒப்பாய் மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே அன்னை ஒப்பாயன கத்தனொப்பாயன் அரும்பொருளே.
பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் வெருளே எனை விட்டிடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும்.
அருளே அணி பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே.
இருந்தன்னை ஆண்டு கொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணி நல்லாள் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா.
அருந்தினனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினக்கே.
மடங்கையன் வல்வினை காட்டை நின்மன் அருள் தீ கொளவும் விடங்கையன் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை.
வேரோடும் கலைந்து ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கரசே கொடுங்கரி கொன்றுரித்து அஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே.
கொம்பரில்லா கொடி போலளமந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நன்னெகிலா.
உம்பருள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே அம்பரமே நிலனே அனல் காலொட பாணவனே.
ஆனை வெம்போரில் குறுந்துரு என புலனாளலை புண் டேனை எந்தாய் விட்டிடுதி கண்டாய் வினையேன் மனத்து.
தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் ஒரு கா நின்ற ஒன்மையனே.
ஒன்மையனே திருநீற்றை உத்தோளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டிடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு.
அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மையான்மையனே அலி பெற்றியனே.
பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன்.
மற்றடியேன் தன்னை தாங்குணர் இல்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே.
உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துளனி வெள்ளளனேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை.
பொள்ளல் நல்வேலத்து உரியாய் புலனின்கண் போதல் ஒட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய் குடம் தன்னை எறும்பெனவே.
எறும்பிடை நாங்கூழ் என புலனாலரி புண்டலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க.
ஒருங்கடி போதவையே உணர்வுற்றவர் உம்பர் உம்பர் பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே.
பெருநீர் அற சிறு மீன் துவண்டாங்கு நினை பிரிந்த வெறு நீர் மையனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி.
வரும் நீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே.
கொழுமணி ஏர் நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து.
அழுமடியாரிடையாத்து வைத்தாட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே.
புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம்.
கலங்க முன்னீர் நஞ்சி அமுது செய்தாய் கருணாகரனே துளங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழு குலமே.
குளம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்ற சிலையாம் விலங்கலெந்தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை.
அலங்கலம் தாமரை மேனியப்பா ஒப்பில்லாதவனே மலங்கலைந்தாள் சுழல் வந்தயிரில் பொறுமத்துறவே.
மத்துரு தண்தயிரின் புலன் தீக்கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண் தலைமிளைச்சி.
பொத்துரு போது மிளைந்து கூட நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரம் சாந்தனி சச்சயனே.
சச்சயனே மிக்க தன்புழல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சயனே விட்டிடுதி கண்டாய் வெளியாய் கரியாய்.
பச்சையனே செய்ய மேனியனே ஒன் படரவ கச்சையனே கடந்தாய் தடம் தாள அடல் கரியே.
அடல் கரி போலை புலன்களுக்கஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதி கண்டாய் விழுத்தொண்டர்க்கெல்லால்.
தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீச்சுழல கடல் கரிதாயெழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே.
கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள்.
பண்டு தந்தாள் போல் பணித்து பணி செய்ய கூவித்தென்னை கொண்டு என்ற கலையாய் கலையாய குது குதுப்பே.
குது குது பின்றி நின்றென் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரை ஆர்ந்தினிய.
மது மது போன்றென்னை வாழை பழத்தின் மணம் கணிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே.
பரம்பரனே நின் பல அடியாரொடும் என் படிறு விரும்பரனே விட்டிடுதி கண்டாய் மென்முயல் கரையின்.
அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவம் பொறும் பெருமான் வினையேன் மனமஞ்சி போதும்புறவே.
பொது பொறு தீ போல் புகைந்தெரிய புலன் தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரை ஆர் நரவம்.
ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தமுரல் வண்டு அதும்பும் கொழுத்தேன் அவிர்சடை வானத்து ஆடல் அரைசே.
அரசே அறியா சிறியேன் பிழைக்கஞ்சல் என்னில் அல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெள் நகை கருங்கண்.
திரை சேர் மடந்தை மணந்த தெரு பொன் பத புயங்கா வரை சேர்ந்தடர்ந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே.
அடற்புலனால் நின் பிரிந்தஞ்சி அம்சல் நல்லாரவர்த்தம் விடவிடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும்.
சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பர் கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனி துணையே.
தனி துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய.
மனத்துணையே எந்தன் வாழ் முதலே எனக்கேய்ப்பில் வைப்பே திணை துணையேனும் பொறேன் துயரா கையின் தின்வளையே.
வளைத்தலை மானன்ன நோக்கியர் நோக்கின் வளையில் பட்டு மிளைத்தலைந்தேனை விடுதி கண்டாய் வெள்மதியின் ஒற்றை.
களைத்தலையாய் கருணாகரனே கையிலாயம் என்னோம் மலை தலைவா மலையாள் மணவாலாயன் வாழ் முதலே.
முதலை செவ்வாட்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விடக்கூன் மிடைந்த.
சிதலை காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூன்முலை மங்கை பங்காயன் சிவகதியே.
கதியடி ஏற்குன் கழல் தந்தருளவும் ஊன் கலியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெள் தலைமுளையில்.
பதிவுடைவாளர பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குழி தொளிக்கும் சடை மன்னவனே.
மன்னவனே ஒன்றும் ஆரறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல்.
சொன்னவனே சொல் கழிந்தவனே கலியா தொழும்பர் முன்னவனே பின்னும் மானவனேயும் முழுதையுமே.
முழுதையல் வேல் கண்ணியர் என்னும் மூரி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள்.
தொழுது செல்வான தொழும்பரில் கூட்டிடு சோத்தெம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உம்மை பாடுவனே.
பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்களரி.
தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்துள்ளுருகேன் நின்று உழைத்தனனே.
உழைத்தரு நோக்கியர் கொங்கை பலாப்பழ தீயின் ஒப்பாய் விளை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேல நஞ்சுன்.
மலை தரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழை தரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே.
பழிப்பில் நின் பாத பழந்தொழும் வெய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம்.
கொளித்து மந்தார மந்தாகினி நொந்தோம் வந்த பெருமை தளிச்சிறை நீரில் பிறை கலம் சேர்த்தரு தாரவனே.
தாரகை போலும் தலை தலை மாலை தளலற பூண் வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார்.
ஆரடியான் எனின் உத்தர கோச மங்கைக்கரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே.
சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெம்கரியின்.
உரி பிச்சன் தோலுடை பிச்சன் அஞ்சூன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்றே சுவனே.
ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குலைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வெற்பின். தேசுடையாய் என்னையாளுடையாய் சேற்றுயர்க்கிறங்கி காய்ச்சின ஆழமுண்டாய் அமுதுண்ண கடையவனே.
திருச்சிற்றம்பலம்.